கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பது வசனங்கள் வரை ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது இயேசுவினிடத்திலே வந்து, உன் தாயாரும் உன் சகோதரனும் உன்னோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்போது ஆண்டவர், என் தாயார் யார், என் சகோதரன் யார் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அப்போ அந்த கடைசி வசனத்திலே, ஐம்பதாவது வசனத்திலே முடிகின்ற போது, யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றுகிறார்களோ, பிதாவுடைய சித்தத்தை செய்கிறார்களோ, அவர்களே என் தாயாரும் என் சகோதரரும், அவர்தான் என் உறவுகள் என்பதை முடிக்கிறார். இப்போது இருக்கின்ற காலகட்டத்திலே திருச்சபையினுடைய நிர்வாகம், பேராயத்தினுடைய நிர்வாகம், ஊழிய நிறுவனங்களினுடைய நிர்வாகம், சொந்தக்காரர்களை வேலைக்கு சேர்த்துக் கொள்வது, நண்பர்களை உயர் பதவியிலே வைப்பது, இப்படி ஒரு வட்டத்துக்குள் செயல்படுகின்ற நிர்வாக கூட்டத்தை ஆண்டவருடைய போதனை கேட்டு உயர் பதவியில இருக்கின்றவர்கள் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, உறவே வேணாம் அப்படின்னு புறந்தள்ளி ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களே என் உறவுகள், என் தாயார், என் சகோதரன் என்பதை முடிக்கிறார். இப்போது இருக்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இப்படிப்பட்ட சுயநலமான காரியங்கள், உறவை சேர்த்துக் கொள்வது, உறவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, உறவுக்கு இறங்குவது, உறவுக்கு பகிர்வது, உறவுக்கு அதிகாரத்தை கொடுப்பது, இதையெல்லாம் புறந்தள்ளி பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.